ஓட்டு போட்டுருங்க, மறந்துடாதீங்க.
அண்ணா சாரிண்ணா, திமுக மட்டும் கட்டாயம் ஓட்டு கேட்காதீங்கண்ணா.
என்ன காரணம் சொல்லுங்களேன் சார். இப்போ ஒருத்தவங்க கேட்குற கேள்விக்கு ரைட்டு, என்னது காரணம்? இப்போதான் இத்தனை 10 வருஷமா என்னத்தை நீங்க பலன் அனுபவிச்சிட்டீங்க? ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாம்ல.
அண்ணா நான் வெளிப்படையாவே சொல்றேங்கண்ணா. நான் என்ன சொல்றேன்னா, உங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் சொல்றீங்களா, ஒரு இஸ்லாமியர் மேரேஜுக்கு போறாரு, போயிட்டு எங்க மதத்தை கேவலமா பேசுறாரு, உங்க திருமண சடங்கு சரியில்லை, அருவருப்பா இருக்குது, கேவலமா இருக்குது, ஆக சுவாக சூழ்நிலைன்னு சொல்றாரு.
ஆ, அது வந்து ஒரு சிறுபான்மையினருக்கு ஒரு திருப்தி கொடுக்கறதுக்கு தானே.
சார் நீங்க அவரு
சிறுபான்மையினர் வந்து வந்து சிறுபான்மையினர் நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கோம், சிறுபான்மையினர் நாங்கள் வந்து எல்லாத்தையும் சமத்துவமா பாக்குறோன்ற காரணத்துனால சொல்றது.
சார் சார் மடத்தனமா பேசாதீங்க சார். நீங்க சிறுபான்மையினரை சந்தோஷப்படுத்தணும் குஷிப்படுத்தணுங்கிறதுக்காக நாங்க தான் சார் இழிச்சு வேணா கிடைச்சுமா என்ன? சரி சார், அப்படியே வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம் சார்.
அப்படி இல்லை,
இப்போ எங்க இந்து மதம் அந்த கலாச்சாரம் திருமண சடங்குலாம் வந்து கேவலமா அருவருப்பா இருக்குதுன்னா எங்களுடைய ஓட்டும் அருவருப்பா தானே இருக்கணும்
நான் நம்ம சமத்துவம்ன்ற ஒரு வந்தாரை வாழ வைக்கும் சமத்துவம்னு பேசுற கொள்கையில உள்ளவங்க தானே நம்மளாம்.
சார். வந்தார வாழ ஆமா சார், வந்தார வாழ வைக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு இந்து மதம் மட்டும் தான் கிடைச்சி, இஸ்லாமியர் கிறிஸ்துவ மதம்லாம் உங்களுக்கு கிடைக்கல.
இப்படி பேசக்கூடாதுல்ல.
ஏன்னா ஓட்டு வேணும்னாக்கா நீங்க அவங்கள போட்டு நக்குவீங்க, எங்களை அசிங்கப்படுத்துவீங்க. அப்புறம் போயிட்டு கனிமொழி என்ன சொல்லுவாங்க, உங்க கனிமொழி திகார் ஜெயில இருந்தாலும் அவங்க திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு திருப்பதி உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பாங்க. ஏன் அது இஸ்லாமியர் கிறிஸ்துவுடைய உண்டியல் பாதுகாப்புன்னு கேட்கற தைரியம் இல்லையா என்ன
அது வந்து இது வந்து ஒரு ட்ரஸ்ட் பொதுவான இடம் உள்ளதுங்க. அது வந்து அங்க உள்ளவங்களுடைய அந்த ஃபாதர்ஸ் எல்லாம் பாத்துக்கிறாங்க, அங்க உள்ள இவங்கெல்லாம் பாத்துக்கலாங்கல்ல.
சார்? சார் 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 இந்த மலுப்பல் பேச்சுலாம் வேணாம் சார். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி என்ன? அப்புறம் அந்த உயரமா இருந்துச்சுனாக்கா சிலுவு கோயில், அகலமா இருந்துச்சுன்னா மசூதின்னு சொல்ற திருமாவளவன், அசிங்கமா பொம்மை இருந்துச்சுன்னா இந்துக்கள் கோயில், அதுலயும் நாங்க தான் எழுச்சி வேணா கிடைச்சோம் உங்களுக்கு.
நீங்க வந்து ஒரு அது கூட மைனஸ் பிளஸ் மட்டும் பாருங்க, மைனஸாவே பாத்துக்கிட்டு இருக்கீங்களே.
இதெல்லாம் சார் மைனஸ் என்ன சார் இருக்குது? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா சார் சார்
இப்ப இதே திருமாவளவன் தான் போன வாரம் கூட கும்பகோணத்துல போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு. அது தப்பா சொல்ல முடியாதுல்ல.
சார் இப்போ சார் எலெக்ஷன் வருதுன்னா கோயிலுக்கு போறாரு, எங்க அசிங்கமா இருக்குது பொம்மை, பொம்மை அசிங்கமா இருந்தா அதுல இந்துக்கள் கோயில் அப்படின்னாக்கா அசிங்கமா இருக்கிற இடத்துல நீ எதுக்கு வர? அப்புறம் என்ன சொல்றாரு, இந்துக்கள் பெண்கள்லாம் விபச்சாரின்னு சொல்றாரு. ஏன் இந்து பெண்கள் மட்டும் தான் எழுச்சி வேணா கிடைச்சா மத்த சமூகம் எதுவும் கிடைக்கல உங்களுக்கு? ஏன் சார்? அப்புறம் வந்து பசும்பொன் தேவர் கோயிலுக்கு போனாக்கா விபூதி அளிக்கிறது, அப்புறம் ஓட்டு வேணும்னாக்கா விபூதி வச்சுக்கிறது, வேலாயத்தை சூலாயத்தெல்லாம் தூக்க வேண்டியது.
என்ன எப்படி பேசுறீங்க
என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? சார் நல்லா தெரிஞ்சுக்கங்க, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றோம் எவனும் திமுக ஓட்டு போட மாட்டோம்.
சொல்லுங்க.
அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஏன் சார் 3.5 கோடி 4 கோடி பேர் வணங்குறாங்க. தென் மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விழா அது.
ஆ
வைகை ஆற்றுல வந்து கள்ளழகர் இறங்குறாரு, மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்குது, அன்னைக்கு முதலிரவு நடக்குமான்னு கேக்குறாங்களே. மத்த மதத்துல எதுவுமே அந்த மாதிரி ஒரு சடங்கு நடக்கிறது இல்லையா? கேட்கறதுக்கு திராணி இருக்குது அவங்க தலைவருக்கு? என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அப்புறம் 259 விதின்னு ஒண்ணு கொடுத்துருக்கீங்க தேர்தல் அறிக்கை.
சரி சரி சரிங்க பிரதர், கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, இவ்வளோ கோபமெல்லாம் ஆகாதீங்க.
சார் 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 கோச்சுக்கிறதுல என்ன சார் இருக்குது? நான் கேட்கிற கேள்வி கரெக்டா பதில் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லையா ஓட்டு கேட்கறது நிப்பாட்டுங்க.
ஆமா
ஏன் சார் உங்களுக்கு? அப்புறம் அந்த கருப்பர் கூட்டம் சுசீந்திரன் அவன் வந்து என்ன சொல்றான், அசிங்க அசிங்கமா வந்து முருகப்பெருமான எல்லாம் இழிவுபடுத்துறான், அதை இவங்க வேடிக்கை பாக்குறீங்க. அதை கடைசியில பார்த்தா உங்க திக அமைப்பு திமுகவுடைய பினாமி. அவங்க ஒரு கூட்டமா தான் அலையுறீங்க. ஏன்னா ஓட்டு வேணா எவ்வளவு பம்புறீங்க பாருங்களேன். ஜெயிச்சு அதுக்கப்புறம் தூக்கி போட்டு மிதிப்பீங்க. ராமர் எங்கடா போறோம்னா அதுக்கு எங்கடா பர்த் சர்டிஃபிகேட் கேட்பான் துரைமுருகன், அதுக்கு ஓட்டு போடணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு இவ்வளவு நாள் இல்லாம இருந்தாங்க, இப்பெல்லாம் விழிப்புணர்வா இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு Facebookல வாட்ஸ்அப்ல ஆயிரக்கணக்கான வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்றீங்க அத்தனையும் நடந்துட்டு இருக்குது, எல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பொய்யா ஒரு இந்து மதத்தை மட்டும் கலாச்சாரத்தை மட்டும் கேவலப்படுத்திட்டு ஓட்டுக்காக இந்த நாய்ங்க நாக்கு தொங்க போட்டு அழியும் பாருங்க. இஸ்லாமிய கிறிஸ்துவ ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. சரிங்களா சார்? இது ஏன்
சரிங்க சார், சரிங்க சார். நீங்கள் பாருங்க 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 சார், பாருங்க சார்.
உங்க தளபதி ஸ்டாலின் கிட்ட சொல்லுங்க, இந்து மதம் கலாச்சாரம் அசிங்கமா அருவருப்பா கேவலமா இருக்குது அப்படின்னா அந்த ஓட்டும் கேவலமா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு தொண்டர் சொன்னான்னு சொல்லுங்க. இவன் என்ன என்னுடைய போன் நம்பர் கொடுக்குறேன், கொடுங்க உங்க தளபதி கிட்ட. இதோ லாஸ்டா இருக்கணுங்க திமுக ஓட்டு கேட்கறது.
நாங்கள் பொதுவாக எல்லார்கிட்டையும் தாங்க சொல்றது, நீங்கள் உங்களுக்கு மட்டும் கிடையாது.
சரி சார், நான் என்ன சார் நான் என்ன கேக்குறேன்னா சார் நான் என்ன கேக்குறேன்னா பேசிக்கா எங்க மதத்தை மட்டும் இழிவுபடுத்துக்கான காரணம் என்ன சார்?
இது வந்து இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் சாமி இருக்கு, சாமி இல்லாதவங்க.
இது திருமாவளவன் சரி, கி வீரமணி சரி, சுப வீரபாண்டியன் சரி, அது கனிமொழி சரி, ராசாவும் சரி, அது ஸ்டாலினும் சரி, இந்துக்கெல்லாம் திருடன்னு சொல்லிட்டு மறைந்த கருணாநிதி சொல்றது, பரதேசி பண்டாரன்னு சொல்றது என்னங்க இது? எவ்வளவு எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க எத்தனை இந்த மாதிரி இந்து மதத்தை இழிவு பண்றதுக்கு?
ரொம்ப கோபமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் மறுபடியும் அப்புறமா ஃப்ரீயா பேசுறேன் நான்.
சார் ஃப்ரீயா எல்லாம் 100 முறை கேட்டாலும் சார், 1000 முறை கேட்டாலும் சார் ஓட்டு கிடையாது. நான் வந்து ஏதோ தெரிஞ்சாலுங்கிறத மரியாதை கொடுத்து பேசுறேன், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடும். சரிங்களா?
சரிங்க.
போனை வச்சிருங்க.
ஆ.